Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை மாநகராட்சி மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் விசிக முன்னாள் மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன் தலைமையில் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கோவை மாநகராட்சியில் மேயர் ரங்கநாயகி மற்றும் ஆணையர் சிவகுரு பிரபாகரன் தலைமையில் வாரந்தோறும் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் விசிக முன்னாள் மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன் தலைமையில் தரையில் அமர்ந்து பொதுமக்கள் தர்ணாவில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாநகராட்சி 85வது வார்டு வெங்கடாஜலபதி லேஅவுட்டில் சுமார் 50 லட்சத்திற்கு மேல் மதிப்புள்ள மாநகராட்சி நிலம் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் அதை மீட்டுத் தர வேண்டி பொதுமக்களுடன் விசிக முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் சுசி கலையரசன் தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் இது குறித்து அவர் கூறுகையில், கோவை மாநகராட்சி 85வது வார்டு வெங்கடாஜலபதி லேஅவுட்டில் மாநகராட்சிக்கு சொந்தமான 50 லட்சத்திற்கு மேல் மதிப்புள்ள நிலங்களை ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறினார். ஆகவே இன்று அப்பகுதி மக்களுடன் வந்து தர்ணாவில் ஈடுபட்டதாக தெரிவித்தார். இதற்கு பின்னால் அரசியல் செல்வாக்கு மிக்க நபர் இருப்பதாக அச்சுறுத்துகின்றனர். யார் அந்த சார் என அவர் கேள்வி எழுப்பினார்.
85வது வார்டு குறிச்சி சில்வர் ஜூப்ளி கிணறு வீதி அருகில வெங்கடாஜலபதி லே அவுட்ல கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய்க்கும் பொறுமான உள்ள பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தை, ரிசர்வர் சைட்டை ஒரு நில ஆக்கிரமிப்பாளர் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு அவர் அந்த இடத்தை கொள்ளையடித்து வருகிறார். நாங்கள் 3 ஆண்டுகளாக இது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக இருக்கக்கூடிய இடம், அதற்கான மேப் இருக்கு, அதற்கான ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லி ரெக்கார்டெல்லாம் வந்து மாநகர மேயர்கிட்டையும் மாநகராட்சியுடைய ஆணையாளர்கிட்டையும் சம்பந்தப்பட்ட நகர அலுவலர்கள்கிட்டையும் நிறைய நடந்து நாங்க கொடுத்துட்டோம். ஆனா இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. ஏன்னு கேட்டா அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்ற அந்த நபர் பெரிய ஆளுடைய கையாளாமா, பெரிய ஆளு, அரசியல் செல்வாக்கு படைத்தவருடைய கையாளாமா. அதனால பொது பயன்பாட்டிற்கான இடத்தை மாநகராட்சி அவங்களுக்கு தாரை வார்த்ததாகவே நாங்கள் நினைக்கின்றோம். அது மட்டும் இல்ல, கல்லு மண்ணு பொது ரோட்டுல, பொதுமக்கள் நடக்கக்கூடிய ரோட்ல கொண்டாந்து கொட்டி வச்சுட்டு அலும்பு பண்றான். அதை எடுக்க சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 20 நாளா மனு கொடுத்துருக்கோம், இன்னும் வந்து எடுக்கல. அதனாலதான் இன்னைக்கு மாநகர மேயர் அவர்களுக்கு முன்னாலும் ஆணையாளர் முன்னாலும் அதிகாரிகள் முன்னாலும் அங்க உட்காந்து தர்ணா பண்ணோம். உடனடியா கல்லு மண்ணை எடுக்கணும், அப்புறப்படுத்தணும், உடனடியா அந்த ரிசர்வ் சைட்டை மீட்டு எடுக்கணும் மாநகராட்சி. பர்டிகுலர் 85வது வார்டு அதாவது வெங்கடாஜலபதி நகர் 85வது வார்டு வெங்கடாஜலபதி லே அவுட்.
அதுதான் அது எந்த சார்னு தெரியல, அந்த எந்த சார்னு தெரியல. இப்ப எல்லாம் பெரிய அரசியல்வாதியுடைய கையால தான் வந்து நில ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கு பொது பயன்பாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்த மீட்டெடுப்பதில் அரசாங்கம், அரசு அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் மெத்தன போக்கு கடைபிடித்து வருகின்றார்கள்.
ஏக்கரா கணக்கு, சென்ட் கணக்கா இருக்கா?
கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி மதிப்பு உள்ளது ஒரு ஏக்கரை கணக்குல. ஆமா.